மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற தொடர் நிகழ்ச்சியில் நலம் தரும் மூலிகை என்கின்ற பிரிவின் கீழ் இந்த குளிர்காலத்தில் மழை காலத்தில் வருகிற பிணிகளிலே இருந்து விடுபட்டுக் கொள்வதற்கு இருக்கிற மூலிகைகள், அந்த மூலிகைகளை கையாண்டு உருவாக்கப்பட்டிருக்கிற ஃபுட் ஸ்டாண்டர்ட் அண்ட் சேஃப்டி அத்தாரிட்டியினாலே உரிமம் அளிக்கப்பட்டிருக்கிற சிறப்பு உணவுகளை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறேன். தொண்டை நோய், தொண்டையிலே கபம் கட்டி கொள்கிறது, தொண்டையிலே சளி சேர்ந்து கொள்வதனாலே இருமல் வருகிறது, தொண்டையை கரகர வந்து இருக்கிறது. ஆசன நோய், தொண்டை நோய், நாசி ஆசன நோய், தொண்டை நோய், ஆவரண பித்தம் முதல் நாசி விழி காதிவை நோய், நாள் புண்ணோய். நாசியிலே வருகிற நோய்கள், காதிலே வருகிற நோய்கள், விழியிலே வருகிற நோய்கள், நாசி விழி காதிவை நோய், நாள் புழு நோய், வீசிடு வியாங்கலாஞ்சனம் சிதையும். வியாங்கம், ஆஞ்சனம், வங்கு மங்கு என்கின்ற நம்முடைய மூக்கிலும் கன்னத்தில் வருகிற கரும்படலங்கள், மெலாஸ்மா என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். அதே மங்கு வங்கு என்று மூக்கு மேலே இருக்கிற கருப்பில் மூக்கில் கருப்பாயிடும். அழகாக வெள்ளை வெள்ளையர்னு இருப்பாங்க, இங்கே கருப்பாக வந்து படைஞ்சிடும். கர்ப்பப்பை பிணி உள்ளவர்களுக்கு அது பெரும்பாலும் இருக்கிறது. அதிக மன அழுத்தம், டென்ஷன் இருப்பவர்களுக்கு இருக்கிறது. இந்த மெனோபா சமயத்தில் பல பெண்களுக்கு வருகிறது. கர்ப்பப்பைக்கும் அதற்கும் ஒரு தொடர்பு இருப்பதாக நான் உணர்கிறேன் அனுபவத்தில். அப்போ சுக்கு, மிளகு, திப்பிலி என்கின்ற மூன்றை சேர்த்து, சுக்குக்கு என்ன சுத்தி, மிளகுக்கு என்ன சுத்தி, இந்த சுத்தி பண்ணி தான் பயன்படுத்தும் போது சித்தர்கள் நமக்கு கொடுத்து போன மிகப்பெரிய ஞானம். சுக்குக்கு புற நஞ்சு, கடுக்காய்க்கு அகநஞ்சு என்று சித்த மருத்துவத்திலே ஒரு வாசகம் உண்டு. சுக்குனுடைய மேலே இருக்கிற தோலை நீக்கிவிட்டு தான் சுக்கை மருந்திலே பயன்படுத்த வேண்டும். கடுக்காயை உடைத்து கொட்டையும் பருப்பையும் நீக்கிவிட்டு தான் தோலை மருந்தாக பயன்படுத்த வேண்டும். அதான் கடுக்காய்க்கு அகநஞ்சு, சுக்குக்கு புற நஞ்சு. நஞ்சுன்னா விஷம், அது மருந்துக்கு ஏற்றதல்லன்னு பொருள். விஷம் இல்லை, அது மருந்துக்கு உதவாதுன்னு அர்த்தம்.
உடனே மருத்துவர் சொல்லிட்டார், அது சுக்கு விஷம், கடுக்காய் விஷம்னு. அப்படி இல்லை, நான் போய் கடையிலே வாங்குறேன். பலர் என்ன செய்கிறார்கள், ஒரு மருத்துவ குறிப்பு சொன்ன உடனே போய் கடையிலே வாங்குகிறார்கள். கடையிலே அதை தயாரித்து விற்பவர் ஒரு மருத்துவர் அல்ல, அவர் ஒரு வணிகர். அவருக்கு அதை எப்படி செய்ய வேண்டும் என்பது தெரிந்திருக்கிறதா என்பது நமக்கு தெரியாது. ஒரு மருத்துவர் செய்திருந்தால் அவர் முறையாக செய்திருப்பார். பல நிறுவனங்கள் அந்த ரகசியம் தெரியாமல் முழு கடுக்காயை போட்டு அப்படியே அரைத்து இடித்து சூரணம் செய்து கடுக்காய் சூரணம்னு கொடுத்து அதை வாங்கி வந்து நாம் சாப்பிட்டு எனக்கு பலன் கிடைக்கலன்னு எனக்கு பல கெடுதி வந்து விட்டதுன்னா அதுக்கு சித்தர்கள் பொறுப்பல்ல, நாம் தான் பொறுப்பு. அதனால தான் நான் சொல்கிறேன், கடுக்காயை குமரி கடுக்காயாக செய்து கையாளுங்கள். கடுக்காயை முறைப்படி சுத்தி செய்து சாப்பிடுங்கள். கொஞ்ச நேரம் செலவு பண்ண முடியாது அவங்களுக்கு. இல்லைன்னா நம்பகமாக அந்த கடுக்காயிலிருந்து குமரி கடுக்காய் சூரணமாக இருக்கிறதா என்று தெரிந்து, அவர் உண்மையிலேயே அந்த மருத்துவ முறையை அறிந்தவரா என்பதை அறிந்து, அந்த மருத்துவ முறைப்படி செய்யப்பட்டு இருக்கிறதா என்பதை தெரிந்து அதை வாங்கி கையாளுங்கள். இல்லை என்றால் கூடுமானவர்களை செய்து கையாளுங்கள், அதுதான் நல்லது. இப்போ சுக்குனுடைய தோலை சீவி எடுத்துவிட்டு அதன் மீது லேசாக நெய் தடவி அதை சிறு தீயிலே ஒரு மண் பாத்திரத்தில் இட்டு அப்படியே வறுக்க வேண்டும். கனகனகனவென்று அதை அப்படியே வறுத்து எடுத்தால் அது கொஞ்சம் மஞ்சள் நிறமாக மாறும். கருக்கக்கூடாது. அவ்வளவு சிறு தீயிலே அது லேசாக மஞ்சள் நிறமாக மாறுகிற பக்குவத்தில் எடுத்து அதை இடித்து அரைத்து சூரணமாக்கினால் அப்படியே எளிதில் அது அப்படியே பவுடர் ஆகிடும், சூரணம் ஆகிடும். பவுடர்னா தான் தெரியும், சூரணம் ஆகிடும், மாவு மாதிரி ஆகிடும். மிளகை கொஞ்சம் லேசாக கையில் நெய்யை தடவிக்கொண்டு அந்த மிளகை அதில் புரட்டி அதை லேசாக வறுத்து கொஞ்சம் வாசம் வருகிற நேரத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்படி சுத்தி செய்யப்பட்ட மிளகு, சுத்தி செய்யப்பட்ட கடுக்காய், சுத்தி செய்யப்பட்ட சுக்கு, அதனோடு திப்பிலி, இந்த மூன்றையும் சேர்த்து அரைத்து, சுக்கு, மிளகு, திப்பிலி இவை மூன்றையும் சேர்த்து அரைத்து சூரணமாக்கி அந்த சூரணத்தை ஒரு கடி, இரு கடி, திரிகடி என்று அந்த அளவை சொல்லியிருக்கிறார்கள். 2 விரல்களினாலே சேர்த்து எடுத்தல், 3 விரல்களினாலே எடுத்தல், 5 விரல்களால் சேர்த்து எடுத்தல். அப்போ எவ்வளவு சூரணம் வருமோ அந்த சூரணம் நோயினுடைய அளவுக்கும் வயதுக்கும் ஏற்ப அதை தீர்மானிக்க வேண்டும். மருத்துவரை அணுகி தெளிந்து கொள்ளுங்கள். அப்படி அந்த சூரணத்தை எடுத்து அதை தேனில் குழைத்து அதை சாப்பிட்டு வர வயிறு சம்பந்தமான பிணிகள் எல்லாம் விலகிவிடும், வயிறு சம்பந்தமான உபாதைகள் எல்லாம் கட்டுப்படும்.
சுவாச உறுப்புகள் சம்பந்தமான பிணிகளுக்கெல்லாம் ஒரு சிறந்த துணை மருந்தாக இருக்கும். இது காரத்தன்மை உடையதாக இருப்பதனாலே இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி மூன்றும் சேர்ந்ததுக்கு திரிகடுகு என்று ஒரு பெயர் உண்டு. இதே சுக்க வேறொரு வகையிலே ஒரு சூரணமாக செய்து வயிற்றில் இருக்கிற உபாதைகளை எல்லாம் குணப்படுத்த பயன்படுத்துவார்கள். பல மருந்து நிறுவனங்களை தயாரித்து அளிக்கின்றன. தயிர் சுண்டி சூரணம் என்று ஒன்று இருக்கிறது. அதை எப்படி செய்யலாம், எப்படி கையாளலாம் என்பதை நான் சொல்லுகிறேன். பாருங்க, ஒரு பக்கம் குளிர்ச்சினாலே வருகிற நோய்களுக்கு அது மருந்தாகிறது, இன்னொரு பக்கம் வெப்பத்தினாலே வருகிற நோய்களுக்கும் அது மருந்தாகிறது. அது அனுமானத்தையும் கையாளுகிற முறையும் பொறுத்து அந்த மருத்துவ பலன் கிடைக்கிறது. அப்படி தயிர் சுண்டி சூரணம் எப்படி செய்யலாம் சுக்கை பயன்படுத்தி என்பதை தொடர்ந்து சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.